யாழ்ப்பாணம் குப்புளான் வடக்கை பிறப்பிடமாகவும் வைரவ புளியம் குளம் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ராஜசேகரம் சிவனாம்பிகை அவர்கள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமலிங்கம் தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சிவசுப்பிரமணியம் கனகலட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராஜசேகரம் அவர்களின் அன்பு மனைவியும், சிவலிங்கம், சீவரட்னம், சிவசுப்பிரமணியம், திலகவதி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கமலாம்பிகை, காசிராஜா ஆகியோரின் மைத்துனியும், அஜந்தினி, சிவசேகரன், அனுஷினி, செந்தூரசேகரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கார்த்திகேயன், சரிதாசினி, ரூபசிங்கம், தக்ஷாயினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், விகாஷினி, விசாகனன், நிகிஷ், ஹரிஷ், சுதிஸ்கா, ஜனிஸ்கா, ஹர்ஷிகா, ஹேஷான் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.